Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, DTCP Approval இல்லாத லேண்டை வந்து நம்ம விற்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ DTCP Approval அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அக்டோபரில் தான் வந்து ஃபுல் ஃப்ளட்ஜாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே வந்து இந்த டிடிசிபிக்கு வந்து ஒரு regularisation ஆக்ட் வந்து வந்துருச்சு. ஆனால் அதை வந்து ரொம்ப பெருசாக வந்து ரூல் பண்ணாமல் எப்போ வந்து கரெக்டாக ரூல் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த ரேஞ்சில் தான் வந்து கொண்டு வந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எந்த பத்திரப்பதிவு செஞ்சிங்கனாலும் சரி, நம்ம ஒரு பிளாட்டை வந்து பிரிக்கிறோம் அப்படின்னா அது டிடிசிபி அப்ரூவலோட தான் வந்து அந்த பிளாட்டை பிரிக்க முடியும், அந்த பிளாட்டை விற்க முடியும் அப்படின்னு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டு பிப்ரவரி வரைக்கும் வந்து ஒரு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. என்ன அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி எதெல்லாம் வந்து பிளாட் போட்டிருக்காங்களோ அந்த பிளாட் எல்லாமே வந்து நீங்கள் வரன்முறைப்படுத்திக்கலாம், அதாவது ரெகுலரைசேஷன் வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டி நீங்கள் வந்து அதை பண்ணி வச்சு அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இப்போ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருந்தாங்க. இப்போ ரிலாக்ஸேஷன் அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து அதை இனி வர்றதுக்கு மட்டும்தான் approval கொடுத்துட்ருக்காங்க. சரி, இப்போ வந்து அந்த மாதிரி லேண்டை நம்ம இதுக்கப்புறம் வந்து approval வாங்கலை. இப்போ வந்து நான் இருக்கேன் அப்படின்னா ஒரு ஒரு டவுனுக்குள்ளே நான் ஒரு வீடு கட்டியிருக்கேன், அந்த வீட்டில் வந்து நம்ம குடியிருந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ இந்த வீட்டை விற்கணும். அப்போ அந்த வீட்டையும் அந்த இடத்தையும் வந்து விற்கணும் அப்படின்னா இப்போ விற்க முடியாதா, எங்கிட்ட DTCP Approval இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. ஸோ இது வந்து பிரச்சனையே கிடையாது. அதாவது நமக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு டேக்ஸ் வந்து இருக்கும். அதாவது நகராட்சியிலையோ இல்லை வந்து ஊராட்சியிலையோ வந்து அங்கே ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் வந்து நம்ம கட்டிகிட்டு இருப்போம், அதாவது சொத்து வரி. அந்த ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் இருந்தால் போதும், அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பத்திரப்பதிவு வந்து செஞ்சுக்கலாம். ஏன்னா வந்து அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு ஆதாரம் வந்து தேவைப்படுது. இப்போது நம்ம வந்து பிளான் அப்ரூவலும் வாங்கலை, அதே மாதிரி டிடிசிபி அப்ரூவலும் வாங்கலை. ஸோ இந்த ரெண்டுமே இல்லை. ஆனால் இந்த ரெண்டுக்குமே உண்டான ஒரு ப்ரூஃபாக வந்து நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா இந்த சொத்து வரியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு அதை பற்றி எதுவுமே வந்து பத்திரப்பதிவில் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வந்து கொண்டு வரல. ஒருவேளை ஃப்யூச்சரில் வந்து DTCP Approval கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாவோ, இல்லை வந்து அந்த இடத்துல வந்து காலி இடமா இருந்ததுன்னா இப்போ வந்து கண்டிப்பாக வந்து அதில் ஒன்று வேக்கன்ட் லேண்ட் டேக்ஸ் கட்டியிருப்பீங்க, இல்லை அப்படின்னா அதுவும் கட்டலை அப்படின்னா நமக்கு வந்து DTCP Approval இருக்காது. அப்போ அதை விற்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ஸோ இடம் இருக்குது, நான் வீடும் கட்டிட்டேன் அப்படின்னா அதை வந்து நமக்கு சொத்து வரியும் இருக்குது அப்படின்னா அதை விற்கலாம். இப்போதைக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, விற்றுக்கலாம். இப்போ இதே வந்து வெறும் லேண்டு மட்டும்தான் இருக்குது, அதுக்கு வந்து எந்த வரியும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிறப்போ விற்கிறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம்தான். ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து லஞ்சம் அப்படிங்கிறதான் வந்து மெயின் பார்ட்டாக அங்கே மாறிடுது. ஸோ இங்கே வந்து நீங்கள் லஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து இப்போ வந்துட்டுருக்கு. பத்திரப்பதிவுனாலும் சரி, இல்லை எல்லா இடத்துலையுமே வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபீஸ் வந்து ஒரு ஐயாயிரரூவா ஃபீஸ் இருக்குது அப்படின்னா அங்கே வந்து ஐயாயிரரூவாயோ இல்லை பத பத்தாயிரரூவாயோ வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் லஞ்சம் கொடுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லாமே வந்து பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்து மாறிடுச்சு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி ஏதாவது வந்து குறுக்கு வழியில் வந்து ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஈஸியாக வந்து பண்ணி நம்ம இடத்த விற்றுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ ப்ராப்பராக போகணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு காலி இடமா இருக்குது அப்படின்னா அது DTCP Approval இல்லாமல் நம்ம வந்து விற்க முடியாது. ஸோ நீங்கள் நார்மலாக கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னாவே selling the property without D T C P approval அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே அதில் கீழே வந்து இல்லீகல் அப்படின்னு தான் வரும். ஸோ அதாவது இன் இந்தியாவில் நம்ம வந்து DTCP Approval இல்லாமல் ஒரு ப்ராப்பர்ட்டியை ஒரு லேண்டை வந்து விற்கிறோம் அப்படின்னா அது வந்து it's illegal அப்படின்னு தான் வரும். ஸோ யாராவது வந்து உங்கள் மேலே கேஸ் போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராக தான் வந்து தீர்ப்பு வரும். ஸோ ஏன்னா வந்து நம்ம DTCP Approval இல்லாத ஒரு லேண்டை வந்து நம்ம வாங்கவோ விற்கவோ கூடாது அப்படிங்கிறதான் வந்து இப்போ இப்போ வந்து நடைமுறையில் இருக்கிற ரூலு. ஸோ இருந்தாலும் வந்து லஞ்சம் கொடுத்து நிறையா வந்து மூவ் பண்ணி வாங்கிடுறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா DTCP Approval இல்லாமல் ஒரு லேண்டை விற்க முடியாது. பட் வந்து இடமோட இருக்குது அப்படின்னா, சொத்து வரி இருக்குது அப்படின்னா அதை வந்து விற்றுக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.